இல்லை கை கொடுக்காம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கே.
இது லிஸ்ட்லேயே இல்லையே இது.
கடைசி வரைக்கும் கை கொடுக்கல பாரு.
ஏங்க அதை வந்துடலாங்க அதில்.
இதுக்கு முன்னாடி இந்த கோபுரம் அப்படி இல்லை, வேறு மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல. ஸோ எந்த கோபுரத்துலையும் பார்த்தீங்கன்னா கலசம்னு ஒன்று இல்லவே இல்லை. எப்படி இருக்கும்? நம்ம போகிற கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்லும் மண்ணும் தான் இருக்கும். எதெல்லாம் வந்து மனிதனுக்கு வந்து பேராசையோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு மீதமுள்ள கற்களும் இந்த மாதிரி செடிகள் மண்ண ஒரு கோயில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். இது ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோ அழகாக கட்டியாச்சு. கண்டிப்பாக நம்ம போகிறப்ப கண்டிப்பாக அந்த ஊருக்காரங்க இதை திரும்ப நல்லபடியாக வச்சுப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு அண்ணன் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, நீங்கள் ஒரு வாட்டி பண்ணுங்கப்பா, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து தொடர்ந்து அதை பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு. அதனால் நம்ம.